ஏய் ரகு பாத்தியா என்ன சொன்னான்?
நானும் எவ்வளவோ கெஞ்சி கூப்பிட்டு பார்த்துட்டேங்க. அவர் ஒரே அடியா வரவே மாட்டேன்ட்டாருங்க.
வரமாட்டேன்னு சொன்னானா? ஏன் வரமாட்டேன்னு சொன்னா?
அப்பா என்ன அவர் பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டாரு. நானும் மரியாதை இழந்து கெட்டழிஞ்சு போயிட்டேன். அங்கேயும் வந்து அப்பா மரியாதையை கெடுக்க மாட்டேன், என்ன மறந்துட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
டேய், அவனை கையோட கூட்டு வாடனா என்னடா வந்து வளர? போடா போய் கூட்டு வா
ஐயோ, மறுபடியும் நாங்க போக மாட்டேங்க. இது விஷயமா இனிமே இங்க வந்தீங்கன்னா என்ன உயிரோடவே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாருங்க.
சொல்லிட்டானா? அப்படியா சொன்னா? சரி,
இந்தங்க ரகுவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கா. பார்வதி கடுதாசி எழுதிருக்கா. வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
என்னடி வளர? அந்த வீட்டு பொண்ணை கட்டிட்ட பலன் இவன் வீடு வாசல் இல்லாம தெருவுல நிற்கிறான். நீ என்னடா என்ன அங்க வர சொல்ற?
போகட்டும், அவங்க தான் உங்களுக்கு பிடிக்கல. அந்த குழந்தை ராவ் பகதூர் குடும்பத்தை சேர்ந்தவன் தானே, அவன் உங்க பேரன் இல்லையா?
போதும் நிறுத்து. பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கின என் பிள்ளையே எனக்கு இல்லாம போயிட்டான். அவன் பிள்ளைங்க நானடி போய் பாக்குறது? நான் எங்கேயும் வரல, நீ போய் வேலை பாரு.
என்னங்க, பேர் சூட்டு விழாவுக்கு மாப்பிள்ளையை அழைக்க வேண்டாமா?
கண்டிப்பா கூப்பிடணும். அவர் இல்லைன்னா இந்த பண்டிகையில என்ன குதூகலம் இருக்கு? என்னம்மா
அவர் வரமாட்டாரப்பா, வரமாட்டார்.
பைத்தியக்கார பொண்ணு. புருஷன் பொண்டாட்டி சண்டை எத்தனை நாளைக்கு அம்மா இருக்கும்? குழந்தை முகத்தை பார்த்தாருன்னா கோவம் எல்லாம் காத்தா பறந்து போகும்.
இல்லப்பா, குழந்தைய எடுத்துக்கிட்டு நானே போறேன். அது எப்படி அம்மா முடியும்? பச்சை உடம்போட பிரயாணம் போகக்கூடாதம்மா. முடியாதம்மா, நான் போய்தான் ஆகணும்.
சீதா, கலங்காதேம்மா. நானே நேரா போய் அவரை சமாதானப்படுத்தி கூட்டிக்கிட்டு வரேன்.
படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே, வளர்த்தானே வளர்த்தானே, மனதினில் கவலையை வளர்த்தானே. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே.
கொடுத்தானே கொடுத்தானே மறதியை ஆண்டவன் கொடுத்தானே. பிரித்தானே பிரித்தானே மனதையும் கவலையும் பிரித்தானே. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே. குரங்காயிருந்த மனிதன் மனதில் குழப்பம் ஏதும் இல்லை. குடும்பம் மனைவி அண்ணன் தம்பி கூட்டம் சிறிதும் இல்லை. ஆசை பாசம் காதலில் விழுந்தான் அமைதியை காணவில்லை. அலைந்தான் தவித்தான் துடித்தான் மடிந்தான் யாருக்கும் லாபம் இல்லை. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே. தன்னன் தனியே பிறந்தவன் நெஞ்சில் சஞ்சலம் இல்லையடா. இன்னொரு உயிரை தன்னுடன் சேர்த்தால் என்றும் தொல்லையடா. இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா. இருபதில் தொடங்கி எழுபது வரைக்கும் என்றும் மயக்கமடா. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே, வளர்த்தானே வளர்த்தானே, மனதினில் கவலையை வளர்த்தானே, மனதினில் கவலையை வளர்த்தானே.
நீங்களா?
என்ன மாப்பிள்ளை இப்படி இருக்கீங்க?
எல்லாம் என் தலைவி அனுபவிக்கிறேன்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை, அதெல்லாம் ஒண்ணுமில்லை. நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. இப்படி உட்காருங்க, எல்லாமே நல்லபடியா முடியும். இந்தாங்க, இந்த சர்க்கரை வாங்கிக்கங்க. ஆமா சர்க்கரை, இந்த வாயில போட்டுக்கங்க. சர்க்கரை வாயில போட்டுக்கோங்க சர்க்கரை.
ஏன்
நான் சொல்றேன் அப்புறம் சொல்றேன். சீதாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. மாப்பிள்ளை,
ஏண்டா இவன் சிறுக சிறுக செத்துக்கிட்டு இருக்கான்? ஒரே அடியா தொலையிட்டு போயிட்டு இந்த விஷத்தை கொடுக்க வந்தீங்களா?
ஐயோ இல்ல மாப்பிள்ளை, இல்ல, உங்களை சமாதானப்படுத்த அழிச்சுக்கிட்டு போகத்தான் வந்திருக்கு. போனதெல்லாம் போகட்டும், வாங்க மாப்பிள்ளை, வந்து என் பேரனை பாருங்க.
பேர அவன் உங்களுக்கு பேர, நீங்களே பார்த்து ஆனந்தப்படுங்க. எனக்கு அவனுக்கு என்ன உறவு இருக்கு?
மாப்பிள்ளை, சந்தேகம் க்ஷயரோகத்தை போல ஒரு பயங்கரமான வியாதி. அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதுங்க. என் பொண்ணு செய்த தப்புதான் என்ன சொல்லுங்க. தப்பு
அது அவளையே கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
கேட்டேன், எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன். நான் ஒரு தப்பும் செய்யலப்பான்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன்.
அதை நீங்களும் நம்புறீங்க?
என் கண்ணை நான் நம்பாம இருக்க முடியுமா?
நம்புங்க, தாராளமா நம்புங்க. தன்னை விட பெருசா மதிச்சு வாழ்நாளெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பெண்மைக்கே களங்கம் உண்டாக்கிட்டா உங்க மகன்.
மாப்பிள்ளை, என் பொண்ணா கலங்கப்பட்டவன். என் வம்சத்துக்கு காலடி மண்ணு விதிச்சவங்களுக்கு கூட அந்த கெட்ட புத்தி வராது. அப்படிப்பட்ட பாதகத்தை நினைச்சாலே பாவம் என்று பயப்படுற குலத்துல பிறந்தவள் என் மகன்.
போதும் உங்க குல பெருமையும் யோக்கியதையும்.
ரகு,
என்ன மிரட்டுறீங்க? இந்த விஷயம் வீட்டோட போகட்டுமேன்னு பார்த்தேன். வெளியே தெரிஞ்சது நாலு பேர் உங்களை பார்த்து கைகொட்டி சிரிப்பாங்க.
என் சீதா ஒரு சிறு தவறு கூட செய்ய மாட்டாங்கிற அசையாத நம்பிக்கை இருக்கிறப்போ நான் ஊராருக்கு ஏன் பயப்படணும்? நடந்ததை சொல்லுங்க. அது உண்மையா இருந்தா வளர்த்த இந்த கையாலேயே அவ கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறேன். சொல்லுங்க.
சொல்லவா? சொல்லவா?
சொல்லுங்க.
அன்போட நான் கொடுத்த மெடலும் ஆசையோட எங்க அம்மா போட்ட செயின் எங்கன்னு அவகிட்ட கேட்டீங்களா?
மெடலும் செய்யணுமா? அதான் அன்னைக்கு உங்க அப்பா மணியை வீசரிச்சுட்டு வந்துட்டனே.
வீசி எறிஞ்சிட்டீங்களா? அப்பாவுக்கு முன்னால வீசி எறிஞ்சது பட்டுசாமி பாக்கெட்டுக்குள்ள போய் நுழைஞ்சிருச்சு. கதை அளக்கிறார் கதை.
நானா கதை அழைக்கிறேன் மாப்பிள்ளை? அநியாயமா என் பொண்ணு மேல பழி சொல்லாதீங்க. நீங்க இப்பவே வாங்க, உங்க அப்பா கிட்ட நான் கேட்கிறேன், நிரூபிக்கிறேன். வாங்க மாப்பிள்ளை, வாங்க. ரங்கநாதம், ரங்கநாதம், ரகு,
அப்பா
ரகு, ரகு, ரங்கநாதம், மெடலும் சீனு வச்சு இந்த பையன் இங்க வச்சுட்டு போறேன். அது எங்க?
யாரையா கேக்குற? மெடலும் செய்யணும் அதெல்லாம் தெரியாது. இங்க ஒரு பை கிடந்தது, அப்ப கொடுத்தேன். ஏன் பிச்சை எங்க அந்த பை?
ஐயா பையன் பையன் அப்பயே கொடுத்துட்டானுங்களே.
யாருகிட்டயா கொடுத்த?
வந்து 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 வந்து
பாத்தீங்களா மாப்பிள்ள, நான் சொன்னா கேட்டீங்களா? அநியாயமா எல்லாருமா சேர்ந்து என் பொண்ணு வாழ்க்கையில மண்ணாண்டி போட்டுட்டேன்.
சுவாமி, பட்டு சுவாமி.
ரகு மாப்பிள்ள.
தம்பி.